Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தைகிருத்திகை. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு எல்லாருமே உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஆறுபடை முருகனையும் வேண்டி ஆறு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடிய தை மாதம். இந்த மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்பது வந்து நம்பிக்கை. நம்மளுக்கு ஏதாவது வாழ்க்கையில் தடைகள் இருந்தாலும் அதை அத்தனையுமே வந்து விலக்கி வச்சிருவார். வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய இந்த விரதம் வந்து கிருத்திகை விரதம் வந்து எல்லாருமே இருக்கலாம். காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு நம்ம விரதத்தை முடிச்சுட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து கடனெல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரம் அமையும். இந்த கலியுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்கண்ட ஒரு தெய்வம் வந்து முருகப்பெருமான். நம்ம எல்லாருக்குமே முருகனை பிடிக்கும். முருகனை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறுபடை முருகனையும் நம்ம வேண்டி வழிபாடு செய்யணும்.
முருகப்பெருமானுக்கு எத்தனையோ
எத்தனையோ விதமான விரதங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதமாகும். ஆறு தாமரை மலர்களில் உதித்த முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் வந்து ஆறு கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தின் பேரில் கார்த்திகை முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி அவர்கள் வழிபாட்டுக்கு உரியவர்களாக உள்ளனர். முருகனுக்கு முதலில் உருவான திருநாமம் வந்து கார்த்திகேயன் என்ற திருநாமம் தான் வந்து முதலில் வந்து உருவானது. கார்த்திகை நட்சத்திரம் மாதந்தோறும் வந்தாலும் தை, ஆடி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிக சிறப்பு உண்டு. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்திற்கு தனி சிறப்பு உண்டு. மார்கழி என்பது தேவர்களின் விடியற்காலை பொழுது என சொல்லப்படுவதை போல தை மாதம் என்பது வந்து தேவர்கள் இறைவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறும் காலமாக கருதப்படுகிறது. இதனாலேயே வேண்டிய வரங்களை பெற விரும்புபவர்கள் தை மாதத்தில் விரதம் இருந்து வழிபட வேண்டும். இதனாலேயே தை மாதத்தில் வரும் நட்சத்திரங்களில் பூசம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் வந்து முருகனுக்கு ரொம்ப உரிய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அந்த நாளில் நாம் முருகனை வழிபட்டோம் அப்படின்னா தேவர்களே எப்படி இந்த நாளில் வழிபட்டு அவங்களுடைய வேண்டுதலை எப்படி வாங்கிட்டு போனாங்களோ அது மாதிரி நமக்கு வந்து முருகப்பெருமான் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நாளில் நாம் வேண்டக்கூடிய வரங்களை வந்து நம்மளுக்கு அள்ளி கொடுப்பாங்க.
இன்று கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருந்து குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க, உயர் பதவி கிடைக்க வேணும்னு நினைக்கிறவங்க, செவ்வாய் தோஷத்தால் வந்து திருமண தடையை ஏற்பட்டு கஷ்டப்படுறவங்க, தீராத நோய் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை நாளில், கிருத்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவருடைய நாமமான கந்தசஷ்டி கவசத்தை நாம் வந்து பாராயணம் செஞ்சு இன்னைக்கு முழுவதும் முருகனையே நாம் நினச்சிட்டு இருந்து ம ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து முருகனுக்கு ஆறுபடை முருகனையே நினச்சி நாம் ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா எல்லா விதமான கஷ்டங்களும், நான் வீடு கட்டுற யோகம் கூட நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நான் அதிகமான வீடியோஸ் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போட்டு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு உடனே வந்து அந்த பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் ஏனோ என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்ட பலன்கள், அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நானும் அப்படி தான் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி நானும் வழிபாடு செஞ்சேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு இந்த வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுவது அவ்வளோ ஒரு சிறப்பு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த வெற்றிலை தீபம் வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம் இருக்குது. அதனால முருகப்பெருமானுக்கு இன்று நீங்கள் ஆறுபடை முருகனையும் வேண்டி ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க, ஆறு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் பசுநெய்யோ இல்லது இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய்யோ ஊற்றி இன்னைக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஃபோட்டோவோ இல்லை வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது சிலைகள் இருந்தால் சிலை வழிபாடும் செய்யலாம். அல் நல்ல ஒரு அபிஷேகமெல்லாம் செஞ்சு முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி வந்து பூஜைகள் செய்யுங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த செவ்வரளி பூ வந்து வாங்கி இன்றைக்கி வந்து பூஜைகள் செய்யுங்க. ஆறுபடை முருகனையும் நம்ம வேண்டுறதுனால இன்றைக்கி ஆறு விதமான மலர்களும் ஆறு விதமான சாப்பாடுகளும் செஞ்சு நம்ம வந்து இறைவனுக்கு வந்து படைச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லை நம்மளால் அதெல்லாம் முடியல அப்படின்னா சின்னதாக கொஞ்சமாக நம்ம வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சு முருகனுக்கு செவ்வரளி பூ போட்டு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கிருத்திகை நாளில் குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டுற யோகம் அமையும். அதே போல் உயர் பதவி வேணுங்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் இந்த தை கிருத்திகை நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் இன்றைக்கி ஆறு மணிக்கு இந்த ஆறுபடை முருகனையும் வேண்டி இன்றைக்கி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்னும் மந்திரத்தோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பயனடையட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.